பிரபல தயாரிப்பாளர் ஐசரி கணேசோட மகள் திருமணத்துல நடிகர் ரவிமோகனோட பாடகி கெனிசா பிரான்சிஸ் ஒரே நிறத்துல உடை அணிந்து வந்தது இணையத்துல வைரலானது. இதற்கு ரவிமோகனின் மனைவியான ஆர்த்தி ரவி ஆதங்கம் தெரிவிக்கும் வகையில அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இதையடுத்து சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனங்கள் எழுந்திருந்துச்சு. இந்நிலையில கெனிசா தனது வாழ்க்கை துணை என நடிகர் ரவிமோகன் அறிவிச்சிருக்காரு. இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில சொல்லி இருக்கிறது என்னன்னா, தோழி அறிமுகமான கெனிசா என் வாழ்வோட அழகான துணை. மனைவியை மட்டுமே பிரிய முடிவு செஞ்சிருக்க, மகன்களை அல்ல. இவ்வளவு நாட்களாக முதுகுல குத்தப்பட்டிருந்த இப்போது நெஞ்சில குத்தப்பட்டிருக்கேன். அனைத்தையும் இழந்த போது என்னோட உடன் இருந்தவர் கெனிசா. என்னோட பிரச்சனைகள் அனைத்துமே கெனிசாவுக்கு தெரியும். எனது குழந்தைகள் வைத்து நிதி ஆதாயம் அடைய முயற்சி செய்கிறாங்க. எனது குழந்தைகளை பார்க்க விடாம பவுன்சர்களை வச்சு தடுக்கிறாங்க. மனைவியை பிரிந்ததுல இருந்து குழந்தைகளோட இருந்து வேண்டும் என்று ஒதுக்கப்படுறேன். என்னோட பிள்ளைகள் கார் விபத்துல சிக்கிய தகவலை ஒரு மாதத்துக்கு பிறகுதான் எனக்கு தெரிய வந்துச்சு. கார் பழுதுபார்க்க இழப்பீட்டிற்கு எனது கையெழுத்து தேவைப்பட்ட பொழுது விபத்து குறித்து தெரிய வந்திருந்துச்சு. பொன் முட்டையிடும் வாத்தாகவே நான் பார்க்கப்பட்டேன். ஒரு கணவனாக நான் மதிக்கப்படவே இல்லை. காதல் என்ற போர்வையில பெற்றோர் குழந்தைகளுடனான பந்தம் என அனைத்துமே என்னிடம் இருந்து பறிக்கப்பட்டிருந்துச்சு. ஆர்த்தி செய்த ஆடம்பர செலவுகளால் தான் கடனாளியான. 5 ஆண்டாக நான் சம்பாதித்த தொகை பெற்றோருக்கு தரப்படல. என்னோட காயங்களை உணராம பலர் என்னோட கண்ணியத்தை இழிவுபடுத்துறாங்க. இவ்வாறு அவர் வெளியிட்ட அறிக்கையில பல விஷயங்களை வந்து கூறியிருந்தாரு. இது இப்ப சோசியல் மீடியா அங்கேயுமே ரன்னிங்கா போய்கிட்டு இருக்கு.